ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நாம் இந்த வீடியோ பதிவில் கார்த்திகை தீபத்தை பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி this video sponsored by Buymote online shop. இந்த பைமோட்டோ ஆன்லைன் ஷாப்பில் வீட்டுக்கு தேவையான மளிகை பொருட்கள், பசங்களுக்கு தேவையான ஸ்நாக்ஸ் ஐட்டம், பாத்ரூம் தேவையான லிக்விடு, ஷாம்பு, சோப்பு, பூஜை அறைக்கு தேவையான பொருட்கள் அனைத்தும் கிடைக்கிறது. மற்ற ஆன்லைன் ஷாப் கம்பேர் பண்ணும்போது இதில் ரேட் கம்மியாக தான் இருக்குது. அப்படி உங்களுக்கு வாங்கி யூஸ் பண்ணணும்னு தோணுச்சுன்னா இதுதான் அந்த பைமோட்டோ ஆப்போட வெப்சைட் அட்ரஸ். இந்த வெப்சைட்டோட அட்ரஸ் வந்து இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு தேவையான இந்த வெப்சைட்டை யூஸ் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கார்த்திகை தீபம் ஒவ்வொரு வருடமும் கார்த்திகை மாதம் கிருத்திகை நட்சத்திரம் வரும்போது கொண்டாடப்படுகிறது. ஒரு முறை பிரம்மாவுக்கும் விஷ்ணுவுக்கும் ஒரு பெரிய சண்டை நடந்தது, இது நமக்குள்ளே யார் பெரியவங்கன்னு. அப்போ வந்து சிவன் அக்னி வடிவமாக காட்சி தந்து, என்னுடைய அடியையும் நுனியையும் யார் கண்டுபிடிக்கிறாங்களோ அவங்க தான் பெரியவங்க அப்படின்னு சொன்னார். அப்பொழுது விஷ்ணு பன்றி அவதாரம் எடுத்து பூமியை குடைந்து கொண்டு சென்றார். அவரால் கண்டுபிடிக்க முடியல. பிரம்மன் அன்னப்பறவை வடிவம் எடுத்து பறந்து பறந்து சென்று பார்த்தார். அவராலையும் உச்சியை கண்டுபிடிக்க முடியல. இப்படி தோன்றியதுதான் திருவண்ணாமலை தீபம். தீபத்தின் அன்று அதிகாலை 4 மணிக்கு அண்ணாமலையார் சன்னதியில் பரணி தீபம் என்று ஒரு தீபம் ஏற்றப்படும். அதை வைத்து 5 தீபங்கள் ஏற்றி மேலும் பூஜை செய்வார்கள். மாலையில் 2668 அடி உயரமுள்ள மலையின் உச்சியில் மகாதீபம் ஏற்றப்படும். இந்த மகாதீபமானது 5 அடி உயரமும் 250 கிலோ எடையும் உடைய கொப்பரையில் 3500 லிட்டர் நெய் ஊற்றி 1000 மீட்டர் நீளமுள்ள காடா துணியில் ஆன திரியில் மகாதீபம் ஏற்றப்படுகிறது. இந்த தீபமானது தொடர்ந்து 11 நாட்கள் எரியும் என்று சொல்லப்படுகிறது. இந்த கோயில் வந்து சுமார் 25 ஏக்கர் பரப்பளவில் 9 கோபுரங்களையும் 6 பிரகாரங்களையும் 142 சன்னதிகளையும் 306 மண்டபங்களையும் உடையது. இக்கோயிலில் கங்கை தீர்த்தம், பிரம்ம தீர்த்தம் என்ற 2 பெரிய குளங்கள் உள்ளது. வாங்க இப்போ எங்கள் வீட்டு கார்த்திகை தீப கொண்டாட்டங்களையும் எங்கள் குட்டீஸ் கொண்டாடின கொண்டாட்டங்களையும் பார்க்கலாம்.
இந்த வீடியோ பதிவில் எனக்கு தெரிஞ்ச தகவல்களை நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.